நீங்க எப்படி உங்க கோவத்துல உறுதியா இருக்கீங்களோ அதே மாதிரி நானும் இந்த வீட்டுக்கு உண்மையா இருக்கிறதுல உறுதியா இருக்கேன் அத்தை. இந்த வீட்டுல நான் எதையும் மறைக்க கூடாதுன்றதுல உண்மையா இருக்கேன். இன்னைக்கு நாங்க ஸ்கூலுக்கு போனப்போ எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பார்த்தோம். எனக்கு எக்ஸாம் நடந்த ஸ்கூல்ல தான் அப்பா ஹெச்எம்மா இருக்காரு. அம்மா தான் இன்னைக்கு எனக்கு சூப்பர்வைசரா வந்தாங்க. இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீங்க ஒதுக்கி வச்சிருக்கீங்க. உங்ககிட்ட கேட்காம நான் பேசினது தப்பு தான். ஆனா அவங்களா வந்து பேசினப்போ எனக்கு வேற வழி தெரியல அத்தை. அந்த ஸ்கூலோட ஹெச்எம் டீச்சருன்ற முறையில தான் நான் உங்ககிட்ட பேசினேன் அத்தை. அத்தை, மறுபடியும் நாளைக்கு அதே ஸ்கூல்ல தான் எனக்கு எக்ஸாம். எங்க அம்மா அப்பா வருவாங்க. அவங்க வந்து பேசுனா பேசுறதா வேணாமான்னு தெரியல. நீங்க சொல்லுங்க அத்தை, நான் பேசலாமா வேணாமா? நீங்க வேணான்னு சொன்னா நாங்க பேச மாட்டோம்.
இந்த விஷயத்துல நீங்க தான் முடிவு பண்ணணும்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டேன். அப்பா அம்மா கிட்ட பேசுறதெல்லாம் உங்க விருப்பம். பேசுங்கன்னோ பேச வேண்டான்னோ நாங்க சொல்ல மாட்டோம். அதுல தலையிடுற உரிமையும் எங்களுக்கு இல்ல. இன்னொரு பரீட்சை எழுதும்போதாவது உடம்ப கவனிச்சுக்கோ. நமக்கு எது முக்கியம்னு நமக்கு தெரியணும்.
பேபி, ஒரு பொண்ணு நினைச்சா எதையும் சாதிச்சு காமிப்பாங்கன்னு சொல்றது உண்மைதான் போல இருக்கு.
ஆ, எந்த பொண்ணை பத்தி பேசுற?
எந்த பொண்ணா இருந்தாலும் தான்.
என்ன உளறிட்டு இருக்க?
ஆமா பேபி, நம்ம சரஸ்வதி இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காங்களாம். அவங்க ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாங்க, ஆனாலும் முயற்சியை விடாம போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா எழுதிருக்கேன்னு வேற சொன்னாங்க.
அவங்களுக்கு 8 அட்டெம்ப்ட் இதே எக்ஸாமை விடாம எழுதிட்டு இருக்காங்க.
அது மாதிரி இப்ப இல்லைன்னு தோணுது. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வைராகியம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னதான் அவங்க அத்தை கிட்ட சொன்ன பொய்ய உண்மையாக்கணும்னு நினைச்சாலும் சரி, படிச்சு பாஸ் பண்ணாதான் மரியாதை கிடைக்கும்னு நினைச்சிருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் தாண்டி வேற ஏதோ ஒண்ணு இருக்கு.
பேபி, உனக்கு ஏதாவது தோணுதா?
உனக்கு ஏற்கனவே அவங்கள பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
இல்ல, அவங்க எஃபர்ட்லாம் போடுறப்போ எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே 8 அட்டெம்ப்ட் பண்ணவங்க இனிமேல் புதுசாக இதில் பாஸ் பண்ண போகிறாங்க.
இல்ல, நீ வேணா பாரு, இந்த தடவை பாஸ் பண்றது மட்டும் இல்லாம நல்ல மார்க் எடுத்து காட்டுவாங்க. அவங்க இவ்ளோ எஃபர்ட் போடுறத பார்த்தா கண்டிப்பா யாருக்கோ ஜெயிச்சு காட்டணும்னு சேலஞ்ச் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ சொன்னதை இவங்க செஞ்சு காட்டுவாங்கன்னு தான் தோணுது.
என்ன வேணும்னு என்ன வெறுப்பேத்துறியா?
ஓ சரி, அவங்கள பத்தி பேசினாதான் உனக்கு பிடிக்காதே. எனக்கு ஏதோ தோணுச்சு நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
ஒருவேளை அவங்க சொன்ன மாதிரி சவாலில் ஜெயிச்சிருவாங்களோ? சே சே, இந்த உலகமே ரெண்டானா கூட அது மட்டும் நடக்காது. நம்ம எதுக்கு வீணா டென்ஷன் ஆகிட்டு குழம்பாத, சான்ஸே இல்லை.
உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நீ நினைக்கலனா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
என்னங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
இல்லை, இன்னைக்கு அம்மா உங்ககிட்ட பேசினது, விசாரித்தது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எனக்கும் தாங்க.
எப்படி இருந்தாலும் அம்மா நம்மளை திரும்ப சேர்த்துப்பாங்கன்னு தெரியும். இருந்தாலும் அது சீக்கிரமாக நடக்க போகுதுன்ற நம்பிக்கை வருது.
இன்னைக்கு எங்க அம்மா அப்பா கிட்ட பேசினதை பத்தி அத்தை கிட்ட சொன்னா ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயமா தான் இருந்தது. ஆனா அவங்க என்ன சொன்னாலும் சரி, இனி எதுவுமே மறைக்க கூடாதுன்னு தான் இனிமேலாவது அவங்க கிட்ட உண்மையா இருக்கணும்னு நினைச்சேன். அதான் எல்லாமே சொல்லிட்டேன்.
அம்மா அதெல்லாம் புரிஞ்சுக்காதவங்களாம் இல்லை. நம்ம பண்ண தப்புனால்தான் அவங்க அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனால தான் அவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்க.
அந்த தப்பை சரி பண்றதுக்கு என்னால மட்டும்தாங்க முடியும். எப்படியாவது இந்த எக்ஸாம்ல படிச்சு பாஸ் பண்ணிட்டு MBA படிக்கணுங்க.
நீ கண்டிப்பாக MBA degree வாங்குவ. சரி, இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடு, இப்போ படு.
ரெஸ்ட் எடுத்தா MBA degree வீடு தேடி தானா வருமா? முதல்ல நான் +2 பாஸ் பண்ணணும். இன்னைக்கு எக்ஸாம் நல்லா பண்ண மாதிரியே நாளைக்கு பேப்பரையும் நல்லா எழுதி பாஸ் பண்ணிட்டேனா அப்போதான் MBA படிக்க முடியும்ல. அத்தை கிட்ட நான் வெறும் மட்டன் பிரியாணி அடிக்ட் இல்ல, மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் காட்டணுங்க.
உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. ஏய், என்ன இன்னும் உனக்கு ஜுரம் குறையவே இல்லை?
அது குறைஞ்சிருங்க. என்ன பண்றீங்க?
இரு.
100.4.
இதுலயாவது செஞ்சுரி அடிச்சிருக்கேனேன்னு சந்தோஷப்படுங்க.
என்ன காமெடி பண்றியா? முதல்ல அந்த புக்கை வை. வா கிளம்பு, டாக்டர்கிட்ட போலாம் வா.
ஏங்க டாக்டர் எனக்கு சின்ன குழந்தை மாதிரி. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், மாத்திரை இருக்குல்ல, அது போட்டா சரியாயிடும்.
ஆ, வெறும் வயிற்றுலையா?
ம்
ஏதாவது சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடு. உட்காரு உட்காரு. படிச்சது போதும், எப்படியாவது போய் படு.
ஏங்க அதான் மாத்திரையெல்லாம் போட்டுட்டேன்ல, கொஞ்ச நேரம் ரிவைஸ் பண்ண விடுங்க.
சரி படி.
ச்சே, அந்த மக்கு சரஸ்வதி ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நல்லா எழுதிருக்கான்னு நம்ம வசு சொல்றா. அத கேக்குறப்பவே காதுல நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி இருக்கு.
மா, இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்மா. இதுக்கு போய் நீங்க ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
எது, அவ எக்ஸாம் நல்லா எழுதுனது சாதாரண விஷயமா?
மா, அவ ஏற்கனவே 8 முறை கோட் அடிச்சிருக்கா. இந்த முறை மட்டும் பாஸ் ஆயிடுவாளா என்ன?
கீதா, அவ அப்ப இருந்து சிச்சுவேஷன் வேற. படிப்பு மேல அக்கறை இல்லாம அவ பாட்டு எனக்கு என்னன்னு இருந்தா. வீட்ல அவங்க அப்பா அம்மா எப்பயாவது கோவப்பட்டு திட்டிருப்பாங்க, அப்ப கூட அவளுக்கு பெருசா உரைச்சிருக்காது. ஆனா இப்போ நிலைமை அப்படி இல்ல. அவ ஏன் மாப்பிள்ளைக்கு எதிரா சபதம் போட்டிருக்கா.
அட என்னம்மா நீங்க, இது என்ன மங்கம்மா சபதமா? இந்த மக்கள்லாம் படிப்புல சபதம் போட்டு ஜெயிச்சிட முடியுமா?
அப்படியெல்லாம் சாதாரணமா நினைச்சிராத. அவளுக்கு அந்த கம்பெனி மேல ஒரு கண்ணு வந்துருச்சு. சேர்மன் சீட்ல போய் உட்கார்றானா ஆசை இல்லாம போய் உட்கார்வாளா?
மா, ஆசைப்படலாம், ஆனா அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேண்டாமா?
அதுக்காக தான் சபதன்ற பேர்ல குறுக்கு வழிய கையில எடுத்திருக்கா. இல்லன்னா பர்டிகுலரா MBA படிப்பேன்னு எதுக்கு சொல்லணும்? சபதம் போடுறா, அதுக்காக படிக்க முயற்சி பண்றா, உடம்பே முடியலனாலும் போராடி போய் எக்ஸாம் அட்டன் பண்றா. அப்படின்னா அவ மனசுக்குள்ள ஒரு வைராகியம், ஒரு வெறி வந்திருக்கு. இத நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது கீதா.
என்னம்மா நீங்களே இப்படி பேசுறீங்க? அவெல்லாம் ஒரு ஆளுன்னு.
கீதா, அவ மட்டும் இந்த தடவை ஜெயிச்சிட்டா அவ்வளவுதான், எல்லாமே போயிடும்.
என் மாப்பிள்ளையோட மான மரியாதை எல்லாமே போயிடும். அவர் இந்த ஒரு விஷயத்துல தோத்துட்டா சரஸ்வதி கிட்ட இல்ல, கோதை கிட்ட நான் தோத்த மாதிரி.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியலையே.
என் முன்னால இந்த கோதை யாரு? ஏதோ புருஷனோட பிள்ளைங்களோட உழைப்புல புது பணக்காரியா உயர்ந்துட்டா. ஆனா நான் ஒரு எக்ஸ் டெபியூட்டி கலெக்டர், பரம்பரை பணக்காரி. ஏன் முன்னாடியே என் குடும்பம், ஏன் வளர்ப்பு, ஏன் கௌரவம், ஏன் கம்பெனிங்கிறா. அவ பேச்சுலயும் நடவடிக்கையிலையும் எவ்ளோ திமிரு, எவ்ளோ அகம்பாவம். அவளை நான் தோக்கடிச்சு காட்டணும். அதுக்கு முக்கியமான ஆயுதமே என் மாப்பிள்ளையும் என் பொண்ணும் தான். அந்த கோதை அவ குடும்பத்தையும் கம்பெனியும் என் ரெண்டு கண்ணுன்னு சொல்வாளாமே, அந்த கம்பெனி மொத்தத்தையும் என் மாப்பிள்ளை கைக்கு கொண்டு வரணும். அந்த குடும்பத்தை உடைக்கணும். அந்த கம்பெனியை உருவாக்குனா தாங்கி பிடிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க தமிழையும், இப்ப புதுசா வந்திருக்காளே அந்த சரஸ்வதியையும் அந்த கம்பெனியை விட்டும் வீட்டை விட்டும் வெளியே தூக்கி போடணும். அந்த கோதை கூனி குறுகி போய் எதுவுமே செய்ய முடியாம உட்கார்ந்திருக்கும் போது அவ முன்னாடி நான் போய் நின்னு, இதுதான் உன் வளர்ப்பா, இதுதான் உன் குடும்ப கௌரவமானு நான் அவளை ஏளனமா ஒரு பார்வை பார்க்கணும். அந்த நாள் தான் இது நாள் வரைக்கும் நான் அவளால அவமானப்பட்டதுக்கெல்லாம் பதில் சொல்ற நாளா இருக்கணும்.
பிரமாதம்மா, பிரமாதம். உண்மையிலே இது சரியான பதிலடிமா. ஒவ்வொரு முறையும் நீங்க அந்த கோதைக்கிட்ட மூக்கு உடப்படும் போதெல்லாம் இல்லம்மா, அவகிட்ட நீங்க அவமானப்படும் போதெல்லாம் எனக்குள்ளேயே உங்கள மாதிரிதாம்மா பொங்கும். நீங்க இப்ப அதை சாதிச்சு காட்டணும்மா.
செய்வேன். அந்த கம்பெனி முழுக்க என் மாப்பிள்ளை கைக்கு வரணும். அவர் இப்பதான் தமிழ் ஆபீஸ்க்குள்ள வராத, சீட்ல உட்காராதன்னு தூக்கி வெளியில உட்கார வச்சிருக்காரு. எக்காரணத்தை கொண்டும் தமிழ்கிட்ட என் மாப்பிள்ளை கௌரவத்தை விட்டு கொடுக்கற நிலைமை வரக்கூடாது. முழுக்க முழுக்க என் மாப்பிள்ளை கைக்கு தான் நிர்வாகம் வரணும்னா அவர் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்போதான் அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். நான் சொல்றத கேட்டு என் பக்கத்திலே இருப்பார். அதனாலதான் சொல்றேன், அந்த சரஸ்வதி அவ போட்ட இந்த சபதத்துல ஜெயிக்கவே கூடாது. +2 பாஸ் ஆகக்கூடாது.
புரிஞ்சிருச்சுமா, நல்லா புரிஞ்சிருச்சு. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அவளுக்கு தான் ஏற்கனவே உடம்பு சரியில்லைல்ல, அதை விசாரிக்கிற மாதிரி வீட்டுக்கு போறேன். உடம்பு சரியில்லைன்னு மாத்திரை போடுவாள்ல, அந்த நேரத்துல அது கூட தூக்க மாத்திரையும் சேர்த்து கலந்து கொடுத்துட்டா அப்புறம் அவ எப்படிம்மா பரீட்சை எழுதுவா? நல்லா கொரட்டை விட்டுதான் தூங்குவா.
ஆமா, இப்படிதான் ஏற்கனவே கல்யாண மண்டபத்துல கோதைய கல்யாணத்தை பார்க்க விடாம பண்றேன்னு சொல்லி காஃபில தூக்க மாத்திரையே போட்டு கொடுத்த. என்னாச்சு? அதையும் அந்த சரஸ்வதி தான் கெடுத்து விட்டா. இப்ப ரெண்டாவது தடவையா அதே விஷயத்த பண்ண போறேங்கிறியா நீ?
மா, அதுக்கும் சேர்த்து வச்சுதாம்மா இந்த திட்டம். இந்த தடவை தப்பா எதுவுமே நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் உங்களை அந்த மாதிரிலாம் அவமானப்பட விட்டுற மாட்டேன். அம்மா, உங்க ரேஞ்சுக்கு நான் போடுற திட்டம் வேணா லோக்கலா இருக்கலாம், ஆனா லோக்கல் மேட்டர் தான் ஒர்க் அவுட் ஆகும். இந்த கீதா தர மட்டத்துல இறங்கி அடிச்சான்னா என்ன ஆகும்னு நாளைக்கு பாருங்க.
நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நாளைக்கு சரஸ்வதி எக்ஸாம் எழுதக்கூடாது.
எழுத மாட்டா. இப்பவே நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. அவ மறுபடியும் ஃபெயில் ஆயிட்டா, அவ்வளவுதான். நான் வரேம்மா.
அப்படியா? சரி, நீங்கள் அந்த ஃபால்ட் அட்டன் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. நாளைக்கு நான் வந்து பார்த்துட்றேன். ஆ
MBA degree வாங்கணும், அத்தையோட மனசுல இடம் பிடிக்கணும். MBA degree வாங்கணும், அத்தை மனசுல இடம் பிடிக்கணும்.
சரஸ்வதி, ஏய்
MBA degree வாங்கணும், அத்தை மனசுல இடம் பிடிக்கணும்.
என்ன இப்படி கொதிக்குது?
MBA degree வாங்கணும், அத்தை மனசுல இடம் பிடிக்கணும். அத்தை மனசுல இடம் பிடிக்கணும். MBA degree வாங்கணும்.
ராகினி இருக்கால, அவகிட்ட கேட்டு பார்ப்போம்.
ஹலோ, ஆ சொல்லுடி. ஆ அந்த பேஷண்டோட டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிட்டேன். ஆ சரி ஓகேடி. ஒரு நிமிஷம். என்ன வந்து நின்னீங்க, நீங்க பாட்டு போறீங்க,
இல்லை, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு வந்தேன்.
அப்புறம் ஏன் திரும்பி போறீங்க?
இப்போல்லாம் நீ என்கிட்ட பேசுகிறதே இல்லை. உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டு நீ அசிங்கப்படுத்திட்டேன்னா?
பரவாயில்ல, என்ன உதவின்னு சொல்லுங்க.
சரஸ்வதிக்கு உடம்பு முடியல, அவளுக்கு மாத்திரை கொடுத்து பார்த்தோம் சரியாக மாட்டேங்குது. நீ இல்லைன்னா நான் அவளை ஹாஸ்பிட்டல் தான் இப்போ கூப்பிட்டு போகணும்.
ம் வரேன். கிட் எடுத்துட்டு வர, மேலே போங்க.
சரி,
டெம்பரேச்சர் பாத்தீங்களா?
நான் அப்போ பார்க்கும்போது 100.4 இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, இது வெறும் வைரல் ஃபீவர் தான்.
அப்பா, நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன்.
என்னென்ன மெடிசன் கொடுத்தீங்க? ப்ரிஸ்கிரிப்ஷன் காட்டுங்க.
ஆ இதான்.
ம் கரெக்டான மெடிசன் தான் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் மைல்ட் டோஸ் தான். ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிடும். நான் எழுதி தரேன், போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ இரு,
ம் ம்
வரேன்.
ம் ம்
ராகினி, ரொம்ப thanks.
பயப்பட வேண்டாம், நல்லா தூங்கினா காலைல சரியாயிடும். நான் வரேன்.
Good morning Saras, எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ம், ஃபீவர்லாம் கண்ட்ரோல் ஆயிருக்கு. கோல்டும் காஃபும் தான் இருக்கு. டேப்லெட் மட்டும் ஒழுங்காக எடுத்துக்கோங்க.
ராகினி, நான் எக்ஸாம் எழுத போலாமா?
அவசியம் போய் ஆகணுமா?
அவளை விடு, நீ சொல்லு ராகினி.
பொதுவாக என்ன கேட்டால் போக வேண்டாம் தான் சொல்வேன். இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி கூட இவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சிருக்கீங்க. ஏதோ ஒன்று சாதிச்சே ஆகணும்னு போராடுறீங்க. அதனால கேர்ஃபுல்லாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. All the best.
Thanks Ragini. நீ இப்படி ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு எவ்வளோ ஆறுதலா இருக்கு தெரியுமா? வீட்டில் இருக்கிற யாருமே எங்களை ஏத்துக்க மாட்டாங்களோன்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கப்போ உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததுக்கு ரொம்ப thanks.
ஆமா ராகினி, இத்தனை நாள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா? இப்போ நீ எங்களை ஏற்றுக்கிட்டல, அது போதும்.
இங்க பாருங்க, ஆஸ் எ மெடிக்கல் ஸ்டூடெண்டா என்னோட ஒப்பீனியனை சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்காக உங்களை ஏத்துக்கிட்டேன்லாம் அர்த்தம் கிடையாது. நீங்க பண்ண துரோகத்துக்கு உங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் மன்னிச்சு ஏத்துக்க முடியாது. அம்மா சொல்லாம நான் மட்டும் இல்ல, இங்க இருக்க யாருமே உங்களை ஏத்துக்க மாட்டாங்க.
பாரு, இத்தனை நாள் அவன் நம்மகிட்ட பேசாமே இருந்தா, நீ கோவப்பட்ட அட்லீஸ்ட் அவன் நம்மகிட்ட பேசுறாள், அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாம்.
சரிங்க, நான் எக்ஸாம்க்கு ரெடியாறேன்.
ம்.